தொடர் வாரங்களாக மிஅராஜினுடைய பின்னணியிலே ஒரு சில பாடங்களை நாம் பேசி வருகிறோம். மிஅராஜ் கவலையுடன் இருக்கிற ஒரு மோமினுக்கான ஆறுதல் மிஅராஜ். அது துயர் துடைப்பது, ஒரு முஸ்லிமனுடைய கவலையை போக்குவது, ஆறுதல் சொல்லுவது, இது வணக்கங்களுக்கெல்லாம் தலையான வணக்கம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இபாதத்துகளில் மிகப்பெரிய இபாதத் ஒரு முஸ்லிமனுடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்துவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே ஆறுதல் சொல்றதுங்கிறது ஒரு இபாதத்து. அதை விடவும் மேலாக ஒரு மோமினுடைய உள்ளம் உடைபடாமல், காயப்படாமல், நம்மால் கவலைப்படாமல் இருப்பது மிக முக்கியமான விஷயம். அது நம்மால் இன்னொரு முஸ்லிமனுடைய இதயங்கள் காயப்பட்டு விடக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜை முடித்துவிட்டு அரஃபா பெருவெளியிலே அமர்ந்திருக்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, 1.25 லட்சம் சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், இது இந்த ஊர் எவ்வளவு புனிதமானதோ, இந்த மக்கமா நகரம் எவ்வளவு புனிதமானதோ, இந்த ஹஜ்ஜினுடைய துல்ஹஜ்ஜி மாதம் எவ்வளவு புனிதமானதோ, இன்றைய தினம் அரஃபாவுடைய நாள் எவ்வளவு புனிதமானதோ, இதை விடவும் ஒரு முஸ்லிமனுடைய உயிர் அல்லாட்ட மதிப்பு மிக்கது, ஒரு முஸ்லிமனுடைய பொருள் அல்லாட்ட மதிப்பு மிக்கது, ஒரு முஸ்லிமனுடைய மானம் அல்லாட்ட மதிப்பு மிக்கது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த இடத்துல எதை உதாரணம் காட்டி சொல்றாங்க? நீங்க மக்காவுக்கு என்ன மதிப்பு வச்சிருப்பீங்களோ, நீங்க அரஃபாவுடைய நாளுக்கு என்ன மதிப்பு வச்சிருப்பீங்களோ, ஹஜ்ஜுக்கும் இந்த மாதத்துக்கும் என்ன மதிப்பு உங்க உள்ளத்துல இருக்குமோ அந்த மதிப்பை விடவும் அதிகமானது. இது மட்டும்தான் ஹரம்னு நினைக்காதீங்க, இது மட்டும் ஹரம் கிடையாது. ஒரு முஸ்லிமனுடைய மானம் ஹரம் அது, ஒரு முஸ்லிமனுடைய உயிர் ஹரம் அது, ஒரு முஸ்லிமனுடைய பொருள் ஹரம் அது. ஹரம்னா என்ன அர்த்தம்? நமக்கு நாமளே ஹராமாக்கி கொள்றதுக்கு பேர் தான் ஹரம். எனவே இது எப்படி கண்ணியப்படுத்தப்படணுமோ அதை போல அதுவும் கண்ணியப்படுத்தப்படணும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? உள்ளங்கள் காயப்படுவதோ, உள்ளங்கள் உடைபடுவதோ, ஒரு முஸ்லிமனுடைய உள்ளத்தை கஷ்டப்படுத்துவதோ, இது அல்லாட்ட அப்படி செஞ்சுட்டு நம்ம வணக்கங்களை வச்சு அல்லாட்ட பெரிய நன்மையை பெற்றுவிட முடியாதுன்னாங்க.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க. மஸ்ஜிதில் இருக்கிற பொழுது ஒரு குறிப்பிட்ட மக்காவினுடைய தலைவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அன்னைக்கு பெரும் பெரும் தலைவர்களுக்கு தாவாவுக்காக அவங்க வந்து அவங்களுக்கு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு, அவன் காது கொடுத்து கேட்க மாட்டானா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு வாய்ப்பு, ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்காதா? யார்கிட்ட appointment? Abu Jahl, Abu Lahab, Utba, Shaiba, மக்காவினுடைய எதிரிகளாக யார் இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட தலைவர்கள்ட்ட நீண்ட நாளா அப்பாயின்மெண்ட் கேட்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எதுக்காக? எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க, ஒரு டைம் கொடுங்க, எங்க மார்க்கத்தை பத்தி கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசுறேன், அதுக்கு பிறகு நீங்க முடிவெடுங்க என்று மக்காவினுடைய தலைவர்கள் கொஞ்சம் கூட காதுல கேட்காமலேயே நீங்க கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறீங்க, ஒரு வாய்ப்பு தந்தால் என்ன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். நீண்ட நாளைக்கு பின்னால அப்படி ஒரு வாய்ப்பு மக்காவுடைய தலைவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கொடுத்துட்டாங்க. சரி, உங்களுக்காக எங்க வச்சு பேசலாம்? பள்ளிவாசலுக்கே வந்துருங்க, என்னுடைய பள்ளிவாசலுக்கு வந்துருங்க, மஸ்ஜிதில் வச்சு பேசலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவர்களுக்கு அனுமதி கொடுத்து மஸ்ஜிதில் வச்சு பேசலாம், பள்ளியில வச்சு பேசலாங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைச்சிருச்சு. இப்போ பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம், ஆனால் அவங்க ஒரே ஒரு நிபந்தனை போட்டாங்க, நாங்கள் வந்து முக்கியமான தலைவர்கள் பேசுகிற சமயத்தில் உங்களோடு இருக்கிற இந்த ஏழை பாழைகள், கஷ்டப்படுறோம், இவங்களை எல்லாம் நீங்கள் வந்து என்ன செஞ்சிடணும், ஒதுக்கிடணும். அந்த சமயத்தில் இவங்களெல்லாம் எங்கள் சபையில் உட்காரக்கூடாது, நாங்கள் பெரிய ஆட்கள் இருக்கிற சபைக்கு வந்து நீங்கள் என்ன செய்யக்கூடாது. பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விருந்திலேயே அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விருந்து என்னன்னா ஒரு வலிமா விருந்து இருக்குதுன்னாங்க. அது என்ன வலிமானா, அந்த வலிமாவுக்கு பணக்காரர்கள் மட்டும் அழைக்கப்பட்டு ஏழைகள் புறக்கணிக்கப்படுற வலிமா இருக்குத, இதை விடவும் கெட்ட ஒரு விருந்து கிடையாது, அதில் கலந்துக்காதீங்கன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில இடங்கள்ல வெறுமனே ஒரு பெரிய பணக்காரர்களை மட்டும் கூப்பிட்டு குறிப்பிட்ட ஒரு பெரிய இடத்துல வச்சு நிக்காஹுடைய விருந்து அப்படி நடத்துறது, சொந்தங்கள் புறக்கணிக்கப்படுறது, ஏழைகள் என்ற காரணத்தினால புறக்கணிக்கப்படுறது, இது வந்து சரீரத்தில் வந்து இது ஆகுமாக்கப்பட்டதல்ல. இந்த வலிமா இருக்குது, இது ரொம்ப ஷர்ருல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஆக கெட்ட வலிமான்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு சபையில வந்து அவர்கள் மட்டும் முன்னிலைப்படுத்தப்பட்டு ஏழைகள் பாழைகள் கஷ்டப்படுறவங்க இவங்க புறக்கணிக்கப்படுறதுங்கிறது வந்து அது சரீரத்தை எந்த இடத்துலையுமே ஏற்றுக்கறல. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஏற்றுக்கிட்டாங்க. எதனால ஏற்றுக்கிட்டாங்கன்னா, எப்படியாவது அவன் களிமா சொல்லிட மாட்டானா, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா, ஒரு அபூஜஹில் களிமா சொன்னா அவனுக்கு பின்னால் 1000 பேர் களிமா சொல்லுவான், ஒரு அபூலஹப் களிமா சொன்னா அவனுக்கு பின்னால் 2000 பேர் களிமா சொல்லுவான். இப்போ அத்தனை பேர் இஸ்லாத்துக்கு வந்த இஸ்லாத்துக்கு பலம் தானே. அப்ப தங்களுடைய சொந்த விஷயமாக இதை முடிவெடுக்கல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முடிவெடுக்கிறாங்க தீனுக்காக, முடிவெடுக்கிறாங்க உம்மத்துக்காக. இந்த முடிவெடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவினுடைய தலைவர்கள் எல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்தாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தாவாவை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த சபையில பார்வை தெரியாத ஒரு நபித்தோழர் உள்ளே வருகிறார், மஸ்ஜிதுக்குள்ள வர்றார். அவர் உள்ள வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே எல்லா இடத்தையும் கிளியர் பண்ணி வச்சுட்டாங்க, யாரும் கொஞ்ச நேரத்துக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனா இவருக்கு தெரியாது இல்லையா, பார்வை தெரியாத சஹாபி அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு, பார்வை தெரியாத சஹாபி, இவர் உள்ள வந்துட்டாரு. இவர் பழக்கம் எப்படின்னா அடிக்கடி திடீர்னு எப்பயாச்சும் வருவாரு. வந்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட வந்து இதுவரைக்கும் வந்த வஹிய, குர்ஆன் ஆயத்தை, சட்டத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்குன்னு ஸ்பெஷல் டைம் ஒதுக்குவாங்க. இந்த பார்வை தெரியாத இந்த சஹாபிக்கு ஸ்பெஷலாக டைம் ஒதுக்கி அவருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இது நடந்துட்டு இருக்குங்கிறது அவருக்கு தெரியாது. அவர் உள்ள வந்துட்டார். உள்ள வந்த உடனே எப்பொழுதுமே உரிமையா சத்தம் போடுற மாதிரி உள்ள வந்த உடனே சத்தம் போட்டாரு, அல்லிம்னி யா ரசூலல்லாஹ் மிம்மா அல்லமக்கல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, உங்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இல்மை எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்ட்டு உள்ள வர்றார். உங்களுக்கு அல்லாஹ் என்ன கற்றுக் கொடுத்துருக்கிறானோ அந்த இல்மை எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லிட்டு உள்ள வர்றார். இது சத்தம் போட்டு வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்க இவர் இப்படி சொல்றாருங்கிறத. இருந்தாலும் கொஞ்சம் முகத்தை இந்த பக்கமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பினாங்க. கொஞ்சம் சங்கடப்பட்டு, இவர் நேரங்காலம் தெரியாம வந்துட்டாரு, இவங்களையே எப்படியாவது பிடிச்சி உட்கார வச்சு மண்டையில எப்படியாவது தீனை பத்தி சொல்லி கொஞ்சம் அந்த என்னமோ சொல்லுவாங்க, திரண்டு வர நேரத்தில் பானையை உடச்சங்கிற மாதிரி நல்ல கரெக்டாக போயிட்டு இருக்குது, இந்த சமயத்தில் உள்ள வந்துட்டாரு, இவனுக்கு கலைஞ்சிடக்கூடாது, ரசூலுக்கு அந்த பயம்தான், அவன் களிமா சொல்றதுல இருந்து பின்வாங்கிடக்கூடாது அப்படின்னு ஒரு யோசனை இருந்துட்டு இருக்கும்போது அவரும் விட மாட்டுக்காரு. திரும்ப வந்து அல்லிம்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் அப்படின்னு கேட்கிறார். ரசூல்கிட்ட இருந்து பதில் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் முகத்தை லேசாக மாற்றினார்கள். முகம் கொஞ்சம் மாறுச்சு. என்ன நேரங்காலம் தெரியும், ஒரு தர்ம சங்கடமான இடத்துல என்னமோ அவர் கொஞ்சம் லேசாக புறக்கணிச்சாங்க. உடனே அல்லாஹ் தாலா குர்ஆன்ல ஆயத்தை இறக்கிட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல உடனே ஆயத்தை இறக்கிட்டான். இந்த ஆயத்து மாதிரி ரசூலுல்லாவுக்கு இறக்கப்பட்ட ஆயத்து கிடையவே கிடையாது. நீங்க குர்ஆன் முழுக்க தேடுனா அல்லாஹ் எப்படி வசனம் இறக்குனா பாருங்க. அபச அபச, இவர் முகத்தை கடுகடுப்பாக ஆக்குகிறார். யாரை பார்த்து சொன்னா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அபச, இவர் முகத்தை கடுகடுப்பாக ஆக்குகிறார். ஒத்தவல்லா, புறக்கணிக்கிறார். அன்ஜாஅஹுல் அஅமா, அந்த பார்வை தெரியாத அந்த மனிதர் வருகிறார். ஹுமா யுத்ரீக, நபியே உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் கொடுக்கிற இந்த கல்வியை வச்சு லஅல்லஹு யஸ்ஸக்கா, இந்த பார்வை தெரியாதவர் திருந்தலாம், இவருக்கு பயன் தரலாம். நீங்க வச்சிருக்கிற கல்வி யாருக்கு பயன் தரும் பயன் தராதுங்கிறத நீங்க முடிவு செய்ய முடியாது நபியே. உங்கள்கிட்ட இருந்து இந்த இல்மை கேட்டுட்டு அவன் ஏத்துக்க மாட்டான், அவனுக்கு ஹிதாயத் இல்லை.
அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது இறக்கப்பட்ட, உண்மையிலேயே குர்ஆனுங்கிறது அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறதுக்கு இந்த ஆயத்து சரியான சான்று. ஏன்னா தனக்கு எதிராக இறக்கப்பட்ட ஒரு வசனத்தை நபி நினைச்சிருந்தா மறைச்சிருக்கலாமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு எதிராக இறக்கப்பட்ட வசனம்ல இது. இந்த ஆயத்தை பார்த்து ஈமான் கொண்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு எதிராக தனக்கு கண்டிக்கப்பட்ட ஆயத்தை கூட நமக்கு முன்னால சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினைச்சு கலிமா சொன்னவங்க நிறைய இருக்கிறாங்க. நான் இந்த இடத்துல எதை நான் கோடிட்டு காட்ட விரும்புறேன்னா, ஒரு பார்வை தெரியாத கண் தெரியாத ஒரு சஹாபியினுடைய உள்ளம் கூட நபியே உங்களால காயப்படுத்தப்படக்கூடாது. உண்மையிலே அப்படி ஒரு தடித்த வார்த்தைகளையோ கடுமையான வார்த்தைகளையோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, பயன்படுத்தலை. முகத்தை மட்டுமே லேஸ், அதுவும் கூட அவருக்கு தெரியாது. அந்த பார்வை தெரியாத சஹாபிக்கு ரசூல் இப்படி முகத்தை மாத்தினாங்கன்னு தெரியுமா? தெரியாது. புறக்கணிச்சாங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் கூட நபியே உங்களை காரணமாக வச்சு ஒருவருடைய உள்ளம் காயப்படக்கூடாது. அல்லாஹ் தாலா அதற்கு பின்னால எப்பொழுதெல்லாம் அவர் பள்ளிவாசலுக்குள்ள வருவாரோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்திருச்சு போய் வாசல் வரைக்கும் போய் தங்கள் மேல இருக்கிற துண்டை அவருக்கு போட்டு மர்ஹபா மர்ஹபா பிமன் ஆத்தபனி அல்லாஹ், யார் விஷயத்தில் அல்லாஹ் என்னை கண்டித்தானோ அவரை நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பொழுதெல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள வராங்களோ அல்லாஹ் அக்பர். அதுக்கு பிறகு அவருக்கு பெரிய பொறுப்பு கொடுத்தாங்க, பெரிய பொறுப்பு கொடுத்தாங்க. ஃபஜ்ருடைய பாங்கு அவர் பொறுப்பு தான். ஃபஜ்ருடைய பாங்கு அப்துல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரெண்டு முஅத்தின், ஒன்று பிலால் ரலியல்லாஹு, இன்னொன்று பார்வை தெரியாத இந்த அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு. ஒரு கட்டத்தில் அல்லாஹ் ஆயத்தை இறக்குனா குர்ஆன்ல, போருக்கு சென்று போர் செய்கிற போராளிகளும் போருக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற நோயாளிகளும் நன்மையில் சமமாக முடியாது அப்படின்னு குர்ஆன்ல ஒரு ஆயத்தை இறங்குச்சு. லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன். உடனே இந்த பார்வை தெரியாத சஹாபி ரசூலுல்லாஹ்ட்ட வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கும் போருக்கு போகணும்னு ஆசையாக தான் இருக்குது, ஆனாலும் என் நோய் என்னை தடுக்குது அப்படின்னு சொன்னப்போ குர்ஆன் வசனம் இப்படித்தான் இறங்கியிருக்குதுன்னு சொன்னாங்க. உடனே அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பி ஒரே ஒரு எழுத்தை மட்டும் அல்லாஹ் கொடுத்து விட்டான். ஒரு எழுத்து தான். குர்ஆன்ல சில இடங்கள்ல சூரா இறங்கி இருக்கு, 10 வசனம் இறங்கும். ஆனா இது ஒரே ஒரு எழுத்தை மட்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து இங்க வந்து கொண்டு வந்து இதை அதோடு சேர்த்துருங்க. கைரு உலில் லரரி, பார்வை தெரியாதவர்கள், நோயாளிகள், இவர்கள் இதிலிருந்து விதிவிலக்காக்கப்படுகிறார்கள் அப்படின்னு. அதற்கு பின்னால் அந்த சஹாபி ரசூலிடத்துல பெரிய மரியாதைக்குரியவராக மாறினார். ஏன்னா தன்னால் தன்னுடைய செயலால் ஒரு சின்ன காயம் கூட இன்னொரு சஹாபிக்கு வரக்கூடாது. கடந்த வாரம் கூட நான் சொன்னேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறுதல் தேடுவதில், ஆறுதல் தேடி அந்த சஹாபிகளுடைய மனங்களை அப்படியே அவங்களுடைய மனங்களை வென்றெடுக்கிறதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சஹாபியும், ஜாபிர் ரலியல்லாஹு கவலையோடு இருந்தேன் என்று போன வாரம் நான் சொன்னேன், உங்க வாப்பாவை பத்தி நீங்க கவலைப்படுறீங்க, மௌத்தாயிட்டாருன்னு. ஆனா உங்க வாப்பாவுடைய நிலைமை என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்க வாப்பாட்ட பேசினான். எப்பவுமே அல்லாஹ் ஒரு திரைக்கு பின்னால தான் பேசுவான். உங்க வாப்பாட்ட நேரடியா பேசினான். என்ன பேசினான் தெரியுமா? உங்க வாப்பாட்ட அல்லாஹ் என்ன சொன்னான் தெரியுமா? தமன்னி, ஏதாவது ஆசை இருக்குதான்னு அல்லாஹ் கேட்டான். உங்க வாப்பாட்ட அல்லாஹ் கேட்டான், ஏதாவது ஆசை இருக்குதா? ஜாபிர் அலி அல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அப்துல்லாஹ் இப்னு ஜாபிர் அலி அல்லாஹ் உஹது போர்க்களத்தில் மூத்தா போன பல ஒரு சஹாபிக்கு மேலே இன்னொரு சஹாபி, ஒரு அப்படி இப்படி வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஃபன் செஞ்சாங்க. ரெண்டு சஹாபி அடக்கம் பண்ணாங்க. அதில் ஒரு சஹாபி பின்னால் காலகட்டத்தில், அதில் ஒரு 20 வருஷத்துக்கு பின்னால் ஜாபிர் அலி அல்லாஹ்வுடைய வாப்பாவுடைய கபரை அந்த தோண்டி எடுத்து அதை இன்னொரு இடத்துல அடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்ட பொழுது 20 வருஷத்துக்கு பின்னால் அப்துல்லா ஜாபிர் அலி வாப்பாவுடைய கபரை தோண்டினாங்க உஹதுல. அதை தோண்டி எடுக்கப்பட்ட பொழுது அல்லாஹ் அக்பர், அவங்களுடைய கஃன் துணியில ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லையா. உலா தஹசபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவங்கள மூத்தா போனவங்க நீங்க நினைக்காதீங்க, சொல்லாதீங்க அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் தாலா சொல்றான். உங்க வாப்பாவை பத்தி நீங்க இப்படி கவலைப்படுறீங்க, ஆனா உங்க வாப்பா மூத்தா போன பொழுது அல்லாஹ் தாலா உங்க வாப்பாட்ட பேசுனா. உலகத்துல எல்லா ரூஹுகளை விட ஸ்பெஷலான ரூஹு யாருடைய ரூஹுனா சுஹதாக்களுடைய ரூஹ், ஷஹீதுகளுடைய ரூஹ் இருக்குது பாருங்க. அது டைரக்டா மௌத்தா போன உடனே சொர்க்கத்துக்கு போகுது. புகாரில் ஹதீஸ் வருது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுஹதாக்களுடைய போராளிகள்ல போர்ல மௌத்தா போனவர்களுடைய ரூஹுகள் அது பறவையினுடைய ரூஹோடு கலந்து அது சொர்க்கத்தில் அல்லாஹ் பறக்க விடுவான்னாங்க. அவங்களுக்கு டைரக்டா மௌத்தா போன உடனே அவர்களுக்கு சொர்க்கம். கேள்வி கணக்குக்கெல்லாம் அப்பாற்பட்டு அவர்களை எல்லா விஷயத்திற்கும் அப்பாற்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷுஹதாக்களுடைய விஷயத்துல அல்லாஹ் உங்க வாப்பாட்ட பேசினான்னாங்க. ஷஹீதுகளோடு அல்லாஹ் பேசினான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்க வாப்பாட்ட கேட்டால் என்ன ஆசைன்னு கேட்டான். அவர் என்ன கேட்டார் தெரியுமா? அவர் நினைச்சிருந்தா துன்யாவில் போய் இன்னொரு தடவை நான் வாழ்ந்துட்டு வரணும். அவர் வாழ்க்கையை தான் கேட்டார். திரும்ப ஒரு தடவை வாழ வரேன், எதுக்காக? இன்னொரு தடவை நான் ஷஹீதாகணுங்கிறதுக்காக. அவர் சொன்னார், இன்னொரு தடவை நான் ஷஹீதாகணும், ஷஹாதத்தினுடைய நன்மை என்னங்கிறத என் குடும்பத்துக்கு சொல்லணும், அதுக்காக இன்னொரு வாய்ப்பை கொடுன்னு சொல்லி கேட்டார் உங்க வாப்பா. அல்லாஹ் தாலா சொன்னா, உலகத்துல மௌத்தா போயிட்டா திரும்ப ரிட்டர்ன் ஆகாதுன்னு அல்லாஹ் தாலா சொன்னான். ஒரு வாழ்க்கை அல்லாஹ் 5 உலகத்தை வச்சிருக்கான் இல்லையா? ஒரு வாழ்க்கையிலிருந்து இன்னொரு வாழ்க்கை வந்துச்சுன்னு வைங்க, ஒரு வாழ்க்கையிலிருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு போச்சுன்னா அது அதை விட தூரமான வாழ்க்கை, அது ரிவர்ஸில் வராது, பின்னால் வராது. முதல்ல ஆளுமே அருவா, நான் சொன்னது போல ரூஹுகளுடைய ஒரு உலகம் ஒரு உலகத்தில் இருந்திருக்கும். பின்னால ஆலமே அர்ஹாம், கருவறையினுடைய உலகத்துக்கு வந்தோம். பின்னால ஆலமு துன்யா, துன்யாவுடைய உலகத்துக்கு வந்திருக்கோம். பின்னால ஆலமே பர்சக், பர்சக்னு ஒரு உலகம் இருக்கு. ஒரு உலகத்தை விட இன்னொரு உலகம் பெருசு. இப்போ கருவறையினுடைய உலகம் ஒரு 9 மாசம் 10 மாசம், அதுக்கு பின்னால துன்யால ஒரு 70 வருஷம் 80 வருஷம், அதுக்கு பின்னால ஆலமே பர்சக். ஆலமே பர்சக் எவனும் மௌத்தாகிற வரைக்கும் தான். மௌத்தா போயிட்டா ஒரு நாளுங்கிறது துன்யாவினுடைய நாளில் 1000 வருஷத்துக்கு சமமானது.
ஒரு நாள் காலையில இருந்து மாலை வரணும்னு சொல்லி சொன்னா 1000 வருஷம் ஆகும் என்பதாக ஹதீஸ் ஷரீஃப்ல வரும். குர்ஆன்லயும் அல்லாஹ் தஆலா இன்னொரு ரிவாயத்தில் அதுக்கடுத்து கியாமத், கியாமத் 50,000 வருஷம் ஒரு நாள். அப்போ நாட்களை கடந்து அங்கே உள்ள ஒரு நாளுங்கிறது அவ்வளவு. எந்த அளவுக்குன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொன்னா, மௌத்தா போய் கபூர்ல இருக்கிற ஒருவன் அவனிடத்துல துன்யால எத்தனை வருஷம் நீ வாழ்ந்தன்னு கேட்டா, துன்யால எத்தனை வருஷம் வாழ்ந்தன்னு கேட்டா, லபிஸ்னா யௌமன் அவ் பால யௌம், ஒரு நாள் அல்லது அரை நாள் அப்படி வாழ்ந்த மாதிரி தான் ஃபீலிங் இருக்கும். குர்ஆனுடைய வார்த்தை. கபூர்ல போய் அந்த உலகத்தோடு இதை ஒப்பிட்டு பாருங்க. ஒரு நாளுங்கிறது 1000 வருஷம் இல்ல. அப்ப 1000 வருஷம் பெருமானம் உள்ள ஒரு நாள்ல உட்கார்ந்து துன்யால அவர் வாழ்ந்த 60 வருஷம், 60 வருஷங்கிறது ஏதோ ஒரு வாரம், ஒரு நாள் அல்லது அரை நாள் இப்படி கடந்து போன மாதிரி இருக்கும். எனவே அந்த ஆலமே பர்சக், அதை தாண்டி அடுத்த ஆலமே பர்சக்கு அப்புறம் கியாமத், கியாமத்துடைய உலகம் அது இன்னும் விசாலமான உலகம். எனவே இந்த 5 உலகத்தை அல்லாஹ் தாலா மனித சமூகத்தை அல்லாஹ் தாலா கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு வச்சிருக்கிறான். கண்டிப்பாக அனைவர்களும் இந்த 5 உலகத்தையும் கடந்து செல்லத்தான் வேண்டும். 5 உலகம். எனவே ஆலமே பர்சக் என்ற ஒரு உலகம் இருக்குது. அது பர்சக்னா திரைன்னு அர்த்தம், திரை உலகம். அது நம்ம வெளிப்படையில் நம்ம பார்க்கிற பொழுது நமக்கு தெரியாது. கபரை தோண்டி பார்த்தால் அதில் கிடைக்கிற காட்சிகள் அல்ல பர்சகுங்கிறது. அங்கே மறைக்கப்பட்டிருக்கிற ஒரு திரை இருக்கும், அதுக்கு பின்னால் அவர்கள் உணர்கிற அந்த வாழ்க்கை. ஒரு மையத்தை வச்சிட்டு போகும் பொழுது எஸ்மாவு கரஅ நிஆலிஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அவருடைய காலடி சப்தத்தை மையத்து கேட்டுக்கொண்டிருக்கும் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் அடக்கிட்டு போகிற காலடி சப்தத்தை ஒரு மனிதன் மௌத்தா போனதற்கு பின்னால தான் அவனுடைய உணர்ச்சிகளே 100% செயல்பட ஆரம்பிக்கும். நம்ம மூத்தாயிட்டா உணர்ச்சிகள் போயிடும் நம்ம நினைக்கிறோம். ஆனால் குர்ஆன் சொல்லுது, ஹதீஸில் வருது, மரணமாகிற நேரத்தில் தான் உணர்ச்சிகள் முழுமையாகும், பார்வை முழுமையாகும், கேட்கும் திறன் முழுமையாகும். 70 காஃபிர்களை பத்ர்ல ஒரு பெரிய பாலங்கணத்துல தூக்கி போட்டுட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நின்று பேசுனாங்க. யார்கிட்ட பேசுறாங்க? செத்து போன ஜடம் பிணங்கள்கிட்ட பேசுனாங்க. காஃபிர்கள் ஜடங்கள்கிட்ட பிணங்கள்கிட்ட பேசுனாங்க. ஹல் வஜத்தும் மா வாத ரப்புக்கும், அல்லாஹ் எங்களுக்கு தந்த வாக்குறுதி நிறைவேற்றிட்டான், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அல்லாஹ் நிறைவேற்றினானா அப்படின்னு கேட்டாங்க அந்த 70 மையத்துகள்கிட்ட. பக்கத்தில் இருந்த உமர் அலி அல்லாவை கேட்டாங்க, என்ன யா ரசூலல்லாஹ் பிணத்திட்ட போய் பேசுறீங்க, பிணங்கள்கிட்ட போய் பேசுறீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவைகள் என்ன கேட்கவா போகுதுன்னு சொல்லி உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, மா அன்தும் பி அஸ்மா மின்ஹும், உங்களை விட அவங்க நல்லா கேட்பாங்க, அவங்கள விட நீங்கள் ஒன்றும் கேட்குற மாதிரி இல்லைன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கபராளிகள், மையத்தாளிகள் அவர்கள் அதிகப்படியாக உணர்ச்சி பெறுகிறார்கள் என்பதாக வருகிறது. மரணத்திற்கு பின்னாலதான் அதனுடைய உணர்வுகளே முழுமையாகிறது. ஒரு மையத்துக்கு தெரியும் மையுகசிலுனி, என்னை யார் குளிப்பாட்டுறா, ஒரு மையத்துக்கு தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மையத்துக்கு தெரியும் என்னை யார் கஃன் செய்கிறா, ஒரு மையத்துக்கு தெரியும் என்னை யார் தஃபன் செய்கிறா, அடக்கம் செய்கிறா. மையுசல்லீன், என்னை யார் தொலை வைக்கிறா, எனக்கு யார் தொழுகை நடத்துறா, ஒரு மையத்துக்கு தெரியும். உணர்ச்சிகள் என்பது முழுமையாகிறது அது மௌத்தா போனதற்கு பின்னாலதான். ஏன்னா உடல்ல இருந்து முழுசா ரிலீஸ் ஆகுது. ஹுரூஜு ரூஹ் மினல் ஜஸத், உடல்ல இருந்து முழுசா ரூஹ் வெளியானதற்கு பின்னால் தான் அதனுடைய உணர்ச்சிகள் அவ்வளவு முழுமையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபிர் ரலியல்லாஹுடைய கவலையை போக்குவதற்காக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோமினுடைய கவலையை போக்குறதுக்காக பல்வேறு நேரங்களில் ஒரு மோமின் கவலையாக இருக்கிறார். பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. அபூ உமாமா ரலியல்லாஹு கவலையோடு உட்கார்ந்திருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கேட்டாங்க, என்ன கவலையா இருக்கு? இல்ல, கடனை நினைச்சு கவலைப்படுறேன். குல் இதா அஸ்பஹத வ இதா அம்சைத்த, ஒரு துவாவை சொல்லித்தரேன், அதை ஓது, எவ்வளோ பெரிய கவலையாக கடனாக இருந்தாலும் அந்த கடன் சரியாயிடும்னு அழகான ஒரு துவாவை சொல்லி கொடுத்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரி ரிஜால். 8 விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க சொன்னாங்க. ஹம்மி வ ஹஸன், ஒன்று கவலை சங்கடம், கவலை சங்கடம், அதே மாதிரி இயலாமை கஞ்சத்தனம், வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல் சோம்பேறித்தனம், வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் கோழைத்தனம் கஞ்சத்தனம், கடன் அழுத்தம், இன்னும் ரவுடிகளினுடைய ஆதிக்கம். இந்த 8 விஷயங்களை விட்டும் அதிகமாக அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்கன்னு நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த சஹாபி சொல்கிறார், அதுக்கு பின்னால் நான் துவா செஞ்சேன், என் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்துச்சு, கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்தங்கிறாங்க. ஒரு சஹாபி கடனாக கவலைப்படுறார், தந்தையினுடைய இழப்புல கவலைப்படுறார். ஒரு எப்பவுமே பள்ளிவாசலுக்கு மகனோடு வரக்கூடிய ஒரு சஹாபி திடீர்னு வந்து தனியாக உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கூப்பிட்டாங்க, ஏங்க அழுகிறீங்க? இல்லை, என் மகன் இறந்து போயிட்டாரு, என் மகன் நேற்று இறந்து போயிட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தஅதி பாப மின் அப்வாபில் ஜன்னா, சொர்க்கத்தினுடைய எந்த வாசலுக்கு நீங்க போனாலும் அங்க உங்க மகன் உங்க கையை பிடிச்சி உள்ள கூட்டு போவார், நான் பார்த்தேன், சந்தோஷமா இருங்கன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ், எவ்வளவு பெரிய ஆறுதலான ஒரு வார்த்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஆறுதல் தரக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துங்க, இதை உங்களுடைய சொர்க்கத்துக்கு உங்களை அழைச்சிட்டு போயிடும் நாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகியுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஆயிஷா அம்மாவோட வீட்டில் உட்கார்ந்து இருக்கும்போது இன்னொரு மனைவி, அநேகமா சஃபியா ரலியல்லாஹு நினைக்கிறேன், வீட்டில் ரசூலுல்லாவுக்கு வந்து இந்த பாயாசம்ங்கிறது ரொம்ப பிடிக்கும். இந்த கோதுமையில் செய்வாங்க, அதை அரபிகள் ஹீஸ்ன்னு சொல்லுவாங்க.
அதை செஞ்சு ஒரு மண் பாத்திரத்தில் கொண்டு வந்தாங்க. ரசூலுல்லாஹ்க்கு இந்த இனிப்பு ரொம்ப பிடிக்குமேன்னு. உள்ளே நுழைஞ்ச உடனே ஆயிஷா அம்மாவுக்கு அப்படியே கோபம் வர ஆரம்பிச்சிட்டு, ஏன்னா நம்மளுடைய முறைப்பட்ட நாளில் ரசூலுல்லாஹ் நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, இப்போ எதுக்கு இவங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி கோபத்தில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து அம்மா கொடுத்த உடனே ஆயிஷா நாய் கோவப்பட்டு அந்த பாத்திரத்தை எடுத்து கீழே போட்டு உடைச்சிட்டாங்க. உடைச்சி அந்த எல்லா கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்திட்டாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த உணவை எடுத்து வேறொரு பாத்திரத்தில் வச்சு சஃபியா அம்மாட்ட கொடுத்து, நீங்கள் போங்கம்மா, நான் அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிட்டாங்க. கோபம் தணிந்ததற்கு பின்னால் ஆயிஷா நாயினுடைய கோபம் தணிஞ்சதற்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ஆயிஷா நீ பானையை உடைச்சது கூட தவறில்லை, லகது குல்தி கலிமத்தன், சில வார்த்தைகளை நீ வெளியிட்டிருக்கிறாய், சில வார்த்தைகளை நீ பயன்படுத்தியிருக்கிறாய். லவ் முஸ்ஜத் பிமா இல் பஹ்ரி லமஸஜத், உன் வார்த்தையை கடல்ல கலந்தாலும் கடலை கூட அது களங்கமாக்கிடும். அப்படிப்பட்ட வார்த்தையை நீ பயன்படுத்தி நீ பானையை உடைக்கல, அவங்களுடைய உள்ளத்தை நீ உடைச்சிருக்கன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயன்படுத்துகிற வார்த்தை கடுமையான கோபத்தில் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை இன்னொருவருடைய உள்ளத்தை காயப்படுத்துமானால், உடைபடுவதற்கு காரணமாக இருக்குமானால், ஒரு ரெண்டு சஹாபிக்கு மத்தியில் ஒரு சின்ன வாய் தகராறு வந்துச்சு, கடுமையான வாய் தகராறு வந்துச்சு. அப்போ அதில் பேசிக்கிட்டே இருக்கும்போது உச்சகட்டமாக பிலால் ரலியல்லாஹுவை பார்த்து அந்த சஹாபி அபூதருல் கிஃபாரி சொன்னாங்க, கருப்பினத்து அடிமையை கருப்பனேன்னு சொல்லிட்டாங்க. ஒரு கோபத்தில் வந்து பிலால் ரலியல்லாஹு வந்து அபிசீனியாக்காரர் தானே, அவர் கருப்பினத்து அடிமையேன்னு சொல்லிட்டார். இந்த வார்த்தையை சொன்ன உடனே கேள்வி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த செய்தி போயிடுச்சு, பிலாலை பார்த்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னு சொல்லி. அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னக்க இம்ரஉன் ஃபீக ஜாஹிலியா, அறியாமை காலத்தினுடைய மடத்தனமான செயல் இன்னும் உங்களை விட்டு போகலையா, எப்படிப்பட்ட வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசின ஒரு வார்த்தை அவருடைய மனசை நீங்கள் காயப்படுத்திட்டீங்க, இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்க. வார்த்தையை வந்து ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்கன்னாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நம்ம விரும்பி சொல்கிறோமோ விரும்பாமல் சொல்கிறோமோ அந்த வார்த்தைகள் வந்து பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்திட்ட வந்து சில பெண்கள் வந்து சுலைஹா வந்து உன்னை தப்பான வழிக்கு கூப்பிட்டாங்களாமா, நீ போக மாட்ட மறுத்தியாம, ஒழுங்கா அவங்களுக்கு கட்டுப்பட்டு நீ நடக்கணும், இல்லைன்னா உன்னை ஜெயிலில் தள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க சில பெண்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லியிருக்கலாம்? அப்படிப்பட்ட பாவத்திலிருந்து நான் பாதுகாப்பு தேடுறேன்னு சொல்லியிருக்கலாம். சொன்னாங்க, அப்படி ஜெயிலுக்கு தான் போகணும்னா எனக்கு ஜெயிலுக்கு போறது எனக்கு பிரியமானதுன்னு சொல்லிட்டாங்க. பாவத்தை செய்யறதை விட ஜெயிலுக்கு போறது எனக்கு பிரியமானது.
அல்லாஹ் தாலா சொன்னால் அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பயன்படுத்துவீங்க? ஜெயிலுக்கு போகிறது உங்களுக்கு பிரியமானதா? சரி போங்க, ஒரு 14 வருஷம் ஜெயிலில் போயிருங்க. நல்லா என்ன செஞ்சுட்டான். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையில் ஒரு வார்த்தை தான். ஒரு சில நேரங்களில் நம்ம கூட கடுமையான ஒரு கஷ்டத்திலே ஏதோ ஒரு வார்த்தை அந்த மாதிரி பயன்படுத்திடுவோம். அந்த வார்த்தையை அல்லாஹ் பிடிச்சிருவான். எனவே வார்த்தைகள், எந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம்? அதுக்கு பின்னால் அதற்கு அபூதர் ரலியல்லாஹு பிலால் ரலியல்லாஹுக்கு பக்கத்தில் வந்து கீழே படுத்து சொன்னாங்க, என்னை கழுத்தில் மிதிங்கன்னாங்க. என்னை கழுத்தில் மிதிங்க, என்னுடைய ஆணவமும் என்னுடைய இந்த குணமும் தான் என்னை இப்படி சொல்ல வச்சுச்சுங்கிறாங்க. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்தோழர்களுக்கு இந்த பயிற்சி கொடுக்குறாங்க. மக்காவின் மீதான உங்களுடைய கண்ணியம் எவ்வளோ பெருசோ அதை விட மேலாக ஒரு மோமினுடைய இதயம் அல்லாஹ்ட்ட ரொம்ப பெருசு. அல்லாஹ்வுடைய அரிசுன்னா அல்லாஹ்வுடைய அரிசு, ஒரு மோமினுடைய கல்புங்கிறது அல்லாஹ்வுடைய அரிசுங்கிறாங்க. எனவே நீங்கள் அந்த இதயங்களை காயப்படுத்திடாதீங்க. அப்படி காயப்பட்டு இருக்கிற இதயங்களுக்கு, கவலைப்பட்டு இருக்கிற இதயங்களுக்கு நீங்கள் சொல்லுகிற இந்த ஆறுதல் அல்லாஹ்ட்ட உங்களுக்கு பெரிய நன்மையை வாங்கி தரும் என்று சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இந்த வார்த்தை தான் மிஅராஜினுடைய தத்துவங்களில் பாடங்களில் ஆக பிரதானமானது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அதை விளங்குவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. தொடர் வாரங்களாக மிஅராஜினுடைய பின்னணியிலே ஒரு சில